அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், கருப்பு உளுந்து லட்டு எப்படி பண்ணுறதுன்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு அரை கப் வேர்க்கடலையை ஒரு பேனில் போட்டு வறுக்கலாம். வேர்க்கடலையை புரோட்டீன் பவர் ஹவுஸ்னு கூட சொல்லலாம். ஏன்னா வேர்க்கடலை முழுக்க பார்த்திங்கன்னா புரோட்டீன் தான் இருக்குது. வேர்க்கடலையில் ஃபேட் பார்த்திங்கன்னா அது ஹெல்த்தி ஃபேட், நம்ம ஹார்ட்டுக்கு ரொம்ப நல்லது. அது கொலஸ்ட்ராலை கூட கட்டுப்படுத்தும். டயபெட்டிஸ் பேஷண்ட்ஸ் வந்து வேர்க்கடலையை சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஆனால் சரியான அளவில் சாப்பிட்டா அது சர்க்கரை லெவலையும் ஸ்டேபிளாக வச்சிடும். வேர்க்கடலை இருக்க manganese, niacin, vitamin E, B3 இது எல்லாமே நம்ம மூளை, தோல், நரம்பு சிஸ்டம்க்கு ரொம்ப அவசியம். ஹாப்பி ஹார்மோன்ஸ், வேர்க்கடலையை சாப்பிட்டா ஹார்மோன்ஸ் கூட ஹாப்பி ஆகும். இது சாப்பிட்டா மனசு ரிலாக்ஸாக இருக்கும். ஆனால் ஓவராக சாப்பிடாதீங்க. வேர்க்கடலை ஹெவி கலரி ஃபுட். ஒரு கைப்பிடி அளவுக்கு தினமும் போதும். அதுக்கு மேலே சாப்பிட்டா எடை கூடும், சிலருக்கு அலர்ஜி கூட வரும். வேர்க்கடலையை சிம்மில் வச்சு தான் வறுக்கணும். கலர் வந்து லைட்டாக சேஞ்ச் ஆனதும் நம்ம இன்னொரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். நெக்ஸ்ட்டு நம்ம எந்த கப்பில் வேர்க்கடலையை மெஷர் பண்ணுமோ அதே கப்பில் ஒரு கப் அளவுக்கு கருப்புளுந்து எடுத்துக்கலாம். கருப்புளுந்தை 2 மணி நேரம் தண்ணியில் ஊற வச்சு சுத்தமாக கழுவி காய வச்சு எடுத்திருக்கேன். உளுந்து சீக்கிரமாகவே காஞ்சிரும். நீங்கள் இன்ஸ்டண்ட்டாக கழுவி ஒரு துணியில் பரத்தி போட்டு காய வச்சுக்கலாம். கருப்பு உளுந்துலேயும் வேர்க்கடலையில் இருக்கிற மாதிரியே ப்ரோட்டீன்ஸ் வந்து ஜாஸ்தியாக இருக்குது. அதனால் இதை சாப்பிட்டா உடலோட பலம் கூடும், தசைகள் வந்து வலிமையாகும். இப்போ நீங்கள் டயட்டில் இருக்கிறீங்கன்னா ரொம்ப கம்மியாக அளவில் தான் சாப்பாடு எடுத்துக்குவோம். அந்த மாதிரி டைமில் இந்த மாதிரி உருண்டை பிடிச்சி வச்சு ஒவ்வொன்று சாப்பிட்டுட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஃபுல் எனர்ஜி கிடைக்கும். கருப்புளுந்தில் கால்சியம், மெக்னீசியம், பாஸ்பரஸ் எல்லாமே இருக்குது. இது எலும்பு வலிமையை கூட்டும். குறிப்பாக பெண்களுக்கும் பெரியவங்களுக்கும் ரொம்ப நல்லது. உளுந்தில் உள்ள நார்ச்சத்து பார்த்திங்கன்னா கொழுப்பு அளவை குறைக்கும். அதனால் இதய நோய் வராமல் இது தடுக்கக்கூடிய உணவாக இருக்குது. இதில் வந்து இரும்பு சக்தி வந்து நிறையா இருக்குது. அதனால் பிளட் சர்க்குலேஷனை வந்து சீராக வச்சுக்கும். கருப்புளுந்தை வந்து நீங்கள் சரியான அளவில் தொடர்ந்து சாப்பிட்டுட்டு வந்தீங்கன்னா உங்கள் முகமும் பிரகாசமாக இருக்கும், முடியோட வளர்ச்சிக்கும் இது ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இப்போ கருப்புளுந்தும் நல்லா வறுபட்டுச்சு. இது கலர் சேஞ்ச் ஆனோன்னா இதையும் ஒரு பிளேட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் வந்து கருப்பு எள்ளு 2 டேபிள் ஸ்பூன் எடுத்திருக்கேன். இதையும் வந்து லேசாக வறுத்துக்கணும். பேன் ஆல்ரெடி சூடாக இருக்கிறனால லேசாக வறுத்துட்டு ஒரு 2 நிமிஷம், அதுக்கப்புறம் பேன் ஆஃப் பண்ணிடுங்க. பேனோட சூட்லேயும் இது வறுப்பட்டுரும். கருப்பு எள்ளில் பார்த்திங்கன்னா இரும்பு, புரதம், நல்ல கொழுப்பு, கால்சியம் இது எல்லாமே இருக்குது. இது சாப்பிட்டா ஃபுல் எனர்ஜி கிடைக்கும் நம்ம உடம்புக்கு. எலும்பு வந்து வலிமை பெறும். இதில் நிறைய கால்சியம், பாஸ்பரஸ், மெக்னீசியம் இதெல்லாம் இருக்குது. அதனால் போன் ஸ்ட்ரென்த் ஆகும். கருப்பு எள்ளில் இருக்கிற சீசியம் ஆயில் நல்ல கொழுப்பை வந்து அதிகரிக்குது, இதயத்தையும் பாதுகாக்குது. மூளை வளர்ச்சிக்கும் இது ரொம்ப உதவும்.
இதில் vitamin B complex, zinc, iron எல்லாமே இருக்குது. இதை வந்து மெமரி கான்சன்ட்ரேஷன், பிரைன் ஃபங்க்ஷன் எல்லாமே இம்ப்ரூவ் ஆக ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அனீமியாவை குறைக்கும். அதாவது ரத்த சோகை இருக்கிறவங்களுக்கு இது ரொம்ப நல்லது. ரொம்ப அனீமிக்காக டயர்டாக ஃபீல் பண்ணுறவங்க இது தாராளமாக சாப்பிட்லாம். எள்ளில் வந்து விட்டமின் இ, ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் இதெல்லாம் இருக்கிறனால முடி ரொம்ப கருப்பாகவும் ஷைனிங்காகவும் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்ம ஸ்கின்க்கு வந்து நேச்சுரல் க்ளோ கொடுக்கும். இது கூடயே நான் 3 ஏலக்காய் வந்து ஃப்ளேவருக்காக சேர்த்திருக்கேன். இப்போ நம்ம ஒரு உணவு சாப்பிட்றோன்னா அதோட முழு பயனும் தெரிஞ்சுக்கிட்டு சாப்பிட்றது ரொம்ப நல்லது. ஃபார் எக்ஸாம்பிள், நீங்கள் வந்து எலும்பு தேய்மானம், மூட்டு வலி, கை கால் வலி இந்த மாதிரி பிரச்சனைகளெல்லாம் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருந்தீங்கன்னா தாராளமாக தினமும் கொஞ்சம் கருப்பு உளுந்தை எடுத்துக்கலாம். உளுந்தங்கஞ்சியாவோ அல்லது இந்த மாதிரி லட்டு மாதிரி செஞ்சு கூட தினமும் கொஞ்சம் சாப்பிட்லாம். சாப்பிட்றதுக்கு முன்னாடி இந்த பொருளோட முழுமையான பயனையும் தெரிஞ்சுக்கிட்டு சாப்பிடுங்க. சாப்பிடும்போது நம்மளுக்கு கண்டிப்பாக சரியாயிரும் அப்படின்னு நினச்சி சாப்பிடுங்க. இந்த பொருள் வந்து உங்களோட வலியை பாதி குணம் பண்ணுன்னா மீதி உங்கள் பாசிட்டிவ் திங்கிங் தான் சரி செய்யும். நெக்ஸ்ட்டு இதையும் ஒரு பிளேட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இதெல்லாம் சூடு ஆறுனதும் ஒரு மிக்சி ஜாரில் போட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். இது நல்லா அரைப்பட்டதும் இதில் வந்து 1/4 கப் அளவுக்கு துருவிய வெல்லம் சேர்த்திக்கிறேன். அதையும் சேர்த்து ஒரு டைம் நல்லா அரைச்சிக்கலாம். இப்போ இது நல்லா ஃபைன் பவுடராக ரெடி ஆயாச்சு. அதுக்கப்புறமா கொட்டைகள் நீக்கிய பேரித்தம்பழத்தை வந்து 1/2 கப் அளவுக்கு நான் இதில் சேர்த்தி மறுபடியும் அரைக்க போகிறேன். இப்போ எல்லாத்தையும் சேர்த்தி நல்லா அரைச்சாச்சு. பாருங்கள், நல்லா லட்டு பிடிக்கிற மாதிரி ஒரு பதத்தில் வந்தாச்சு. நல்லா டைட்டாக பிடிச்சிங்கன்னா நல்லா கரெக்டாக இருக்கும். நெக்ஸ்ட்டு பாதாமியும் நம்ம வந்து லட்டு மிக்ஸ் கூட சேர்த்தியாச்சு. இப்போ எல்லாத்தையும் சேர்த்தி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்மளுக்கு வந்து உருண்டைகளாக பிடிச்சி வச்சா நம்மளுக்கு கருப்பு உளுந்து லட்டு ரெடி ஆயாச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்டில் எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி, ஷேர் பண்ணுங்கள். Thank you.